ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, Vetri Vasanth Muthu fans எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமான விஷயம் தான். எஸ், அவர் வந்துட்டு பிரைம் டைமில் ஒரு நியூ சீரியலில் வந்துட்டு கேமியோ அப்பியரன்ஸ் மாதிரி வராரு. ஸோ ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயம். எஸ், ரீசெண்ட் டேஸாக தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பொன்னி சீரியலில் வந்துட்டு அந்த பொங்கல் செலிப்ரேஷன் அப்போ வந்து என்ட்ரி கொடுத்துருந்தாரு. ஸோ உங்களுக்கு டிஆர்பி இம்ப்ரூவ்மெண்ட்காக. அதை தொடர்ந்து இப்போ இன்னொரு புதிய சீரியல் நீ நான் காதல். ஸோ ரீசெண்டாக தான் லான்ச் ஆச்சு. இந்த சீரியல் வந்துட்டு கொஞ்ச நாள்லேயே நல்ல ரேட்டிங்ஸ் வாங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ பிரைம் டைமுக்கு ஷிஃப்ட் பண்ணாங்க 10 o'clock. So 10 o'clock வந்ததுக்கப்புறம் அந்த அளவுக்கு அவங்க பெர்ஃபார்ம் பண்ணலையோ அப்படின்ற ஒரு கேள்விகளுமே இருக்குது. ஸோ ரேட்டிங்ஸுமே அதை தான் சொல்லுது. 3 ரேட்டிங்ஸ் கிட்ட தான் வாங்குறாங்க. ஸோ ஆஃப்டர்நூன் சீரியல்ஸே வந்து 3.7 கிட்ட வாங்குது அப்படின்னு சொல்லும்போது ஒரு 10 o'clock போயிட்டு இருக்க சீரியல் 3 ரேட்டிங்ஸ் வாங்குறது அப்படிங்கிறது ரொம்பவே டவுன் தான். ஸோ அதனால அதை ரீசனாக கருதி அவங்களுடைய இம்ப்ரூவ்மெண்ட்காக நம்ம வெற்றி வசந்தை வந்து உள்ள கொண்டு வந்திருக்காங்க. எஸ், வெற்றி வசந்த் அப்புறம் வந்து நம்ம அக்ஷயா, அதாவது நம்ம மகா கல்யாணம் சீரியலில் மகா ரோல் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களும் நம்ம முத்துவும் வந்துட்டு கெஸ்ட் அப்பியரன்ஸ் மாதிரி வந்துட்டு போறாங்க. எஸ், அந்த கடை திறப்பு விழாக்கு இவங்க தான் போயிட்டு இனாகரேட் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே சந்தோஷமான விஷயம் இல்லையா நம்ம முத்து வந்து பார்க்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதாவது ப்ரொமோஷன் தேவை அப்படின்னா நம்ம சிறகடிக்க ஆசை டீம் வேணும் அப்படிங்கிறது நம்ம சேனலுக்குமே தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறதான். ஸோ ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயம். ஸோ இதுக்கப்புறமாச்சு அவங்களுடைய டிஆர்பி வைஸ் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கொண்டு வரணும் அப்படிங்கிறதான். அதே போல் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க, ஸோ சீரியல் வந்து டைம் சேஞ்ச் பண்ணிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. டைம் சேஞ்ச் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்கு நீ நான் காதல. அப்படி இல்லை அப்படின்னா தெலுங்குல வந்துட்டு இப்போ ஆஃப்டர் மேரேஜ் தான் வந்து பிக்கப் ஆச்சு. ஸோ அங்கே ரேட்டிங்ஸ் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சது. அதே போல் இங்கே சீக்கிரம் இங்கேயுமே மேரேஜ் ட்ராக் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பேரை வச்சு கண்டிப்பாக அவங்க இம்ப்ரூவைஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறதான். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் சஸ்டெயின் பண்ணணும். பட் என்ன நடந்தாலும் பார்த்துக்க வேண்டியதான் அப்படிங்கிறதா. ஸோ எனக்கு தெரிஞ்சு டைம் சேஞ்ச் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நாள் கொஞ்சம் விட்டு பிடிச்சி அந்த மேரேஜ் ட்ராக் சீக்கிரம் கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ரேட்டிங்ஸ் இம்ப்ரூவ் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் டைம் சேஞ்ச் நடக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.